சொல்லுங்க.
சார் அதான் நான் வீடு கிடைக்க 4ஆம் தேதி போல ஆகும் போல சார்.
சரி.
அது வரையும் அந்த சர்ச்சில் தான் சார் இருக்கிறனால அங்கேருந்து நான் வெளியே காய்கறி வாங்கி கட் பண்ணி சாப்பிடுவேன். இப்போதைக்கு அங்கே அந்த காய்கறி கடையிலே கட் பண்ணி சாப்பிடலான்னு பார்க்குறேன்.
ம். இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆமாம் சார், பரவாயில்ல. ஆனால் மாத்திரை போட்டிருக்கேன். டாக்டர் தான் 40 நாளைக்கு ஏதோ டாக்டர் ஃபாரின் போகிறாராம், வரமாட்டாராம்.
முதல்ல நீங்க ஆங்கில வைத்தியத்தை முடிச்சுட்டு வாங்கம்மா.
ஆ சரி சார்.
நீங்க ஆங்கில வைத்தியம் முடிங்க.
இல்லை சார், வீடு வந்து 2 நாள் 4 நாள் ஆகுமா சார்? அந்த வீடு ஷிஃப்ட் ஆகுறாங்க.
ஆங்கில வைத்தியம், ஆங்கில மருத்துவத்தை நீங்க முடிச்சிட்டு வாங்கங்கிறேன்.
அது
நீங்க ஆங்கில மருத்துவத்தை நம்பிட்டு இருக்கிறீங்க, அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. புரியுதா?
இல்லை வேணான்னு சொல்லிட்டேன் சார். அவர் சரின்ட்டாரு சார். ஒரு மாசத்துக்கு சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
அதை சொல்லுங்க. அவன் எங்கேயோ போய் நீங்க இனிமேல் ஆங்கில மருத்துவத்தை இருக்கிறத குறைச்சிக்கணும் தவிர இனிமேல் ஆங்கில மருத்துவத்துக்கு போறதா இருந்தா இது எதுக்கு இந்த மருத்துவம்? நல்லாயிட்டு வருதுல்ல இது.
ஆமா, இது நல்லாயிட்டு வருது.
அப்புறம் நல்லாயிட்டு இருக்கும் போது ஏன் அதை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கறேன்.
இல்ல இல்ல, அது உடனே பாக்டீரியா அழிக்கிறதுக்கு நம்மளுக்கு உடனே அழிச்சிருவோம்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணேன். ஆனாலும் நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு 2-3 நாள் சாப்பிட்டுட்டு அது நார்மல் ஆற வரையும் சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. அதனாலதான் சாப்பிட்டேன்.
இப்போ நார்மல் ஆயிட்டு வருது, பாக்டீரியா வராது இதுல. ஏன்னா இதுல பாக்டீரியா உற்பத்தி ஆகிற வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாக்டீரியா அழுத்தி வச்சுட்டே வர்றேன் பாக்டீரியாவை.
அமுக்கி வச்சுட்டே வரோம்.
ஆமா, பாக்டீரியா ரத்தத்துல போய் பூந்துக்க. பேட் பாக்டீரியா ரத்தத்துல போயிருக்கு, குட் பாக்டீரியா மேலே வந்துடும். ஏன்னா நீங்க வேற உணவு சாப்பிட்டீங்கன்னா நல்ல பாக்டீரியா குறைஞ்சு போய் தீய பாக்டீரியா அதிகமாகும். பாக்டீரியா எங்கேயும் போகாது. செத்து போனதை மட்டும்தான் வெளியே போகும்.
சார் நைட்டு என்ன, நைட்டு பசிச்சா என்ன சாப்பிட சார்?
ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
பசிச்சா பட்னியோட படுக்கணுமா?
பசிச்சா பட்டினியோட பறந்தா தான் நோய். பசிக்கிறனால மயக்கம் சிறுகிற சோறு வராது. எனக்கு தான் பசி, எனக்கு 25 வருஷமா பசி இருக்குது, ஒண்ணுமே எனக்கு சாவடிக்கலையே. அது எதுவும் பண்ணாது.
ஆ,
சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு தரும். என்னது?
உசுறு போகாது,
சுறுசுறுப்பு தரும், உசுறு போகாது. தூக்கம் அருமையா வரும். தூக்கம்
அருமையா வரும்.
நீங்களாம் ஒன்றும் பண்ணாது. மருந்து மாத்திரை எதுவும் போடாதீங்க. புரியுதா? இப்ப இப்ப நீர் எத்தனை 1 லிட்டர் குடிச்சிருப்பீங்களா?
சரி சார்.
1.25 லிட்டர் குடிச்சிருப்பீங்களா?
3.25 லிட்டர் குடிச்சிட்டேன்.
போதும் போதும். எத்தனை தடவை ஒண்ணுக்கு போச்சு?
கரெக்டா 2 தடவை போச்சு.
நாத்தத்தோட போச்சா?
நாத்தூர்லாம் போல, நான் மஞ்சளா போச்சு.
அது அது அந்த வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. என்ன பொருள் வீடியோ எடுத்து அனுப்புங்க எனக்கு. வீடியோ எடுத்து மஞ்சள் போடுறது அதில் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. வீடியோவில் வரமாட்டேங்கிறீங்க நீங்கள் கூப்பிட்டா.
இல்ல சார், நான் அப்பதான் டிராவல்ல இருந்து இங்க வந்தேன் சார், வாடிப்பட்டிக்கு.
சரி, இப்போ நான் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கூப்பிட்றேன். சரியா? நான் வீட்டுக்கு போகிறதுக்கு அப்புறம் நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கூப்பிட்றேன், வீடியோவில் கூப்பிட்றேன். பதிவு பண்ணலாம், வகுப்பு எடுக்கணும். ஆ
சரி. ஆ சரி.
சவுண்டு கிவுண்டு எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம், புரியுதா? அதே மாதிரி கூகுள் மீட் இருக்கு, கூகுள் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுள்லையும் கூப்பிடுவேன். இதில் கூகுள்
கூகுள்ல கூப்பிடு.
கூகுள் மீட்டை அனுப்பிச்சி வைக்கிறேன். அந்த கூகுள் மீட்டர் எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. டாக்டர் வருவாங்க, இன்ஜினியர் வருவாங்க.
ஆ சரி சார்.
அலோபதி டாக்டரை விட அலோபதிக்காரன் வரவே மாட்டான், பயந்து ஓடிடுவான். என்னது
பயந்து ஓடிருவான்.
வரமாட்டான், பயங்கர திருடு, உலகத்திலேயே மோசமானவங்க அலோபதி டாக்டர். அவன் வந்து கொடூர எண்ணம் பிடிச்சவன்.
ம்.
அவனுக்குலாம் ஆராய்ச்சி மனப்பான்மை கிடையாது. அந்த அளவுக்கு வெள்ளைக்காரன் அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறான்.
ம்.
மற்ற இந்தியாவில் இருக்கிற டாக்டருக்கு நிறைய பேர் எங்கிட்ட மருத்துவர் இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலோபதி டாக்டர், அலோபதிங்கிறது அது வந்து சரியான முறையிலன்னு எல்லாத்துக்குமே தெரியுமே. அதுக்கு மாற்று மருத்துவ தான் இது வந்து, அதுக்கான மாற்று தான் இது. இது வந்து பரிணாமத்தில் இருக்கிறது. இது மருந்தே கிடையாது. என்னது? உணவிலே சரி செய்யற முறை,
ம்.
உணவிலே சரி செய்யற முறை.
ஆ சரி சார்.
எது உண்மையான உணவு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி உடம்பு உங்களுக்கு உண்மையான எடையை கண்டுபிடிக்க. நீங்க வாங்க, நீங்க இப்ப உங்களுக்கு எதுல கூப்பிடுறேன், வாட்ஸ்அப்ல கூப்பிடுறேன் அல்லது கூகுள் மீட்ல கூப்பிடுறேன், வாங்க. வாட்ஸ்அப் வேலை செய்யுது இல்லப்பா, வாட்ஸ்அப்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வாட்ஸ்அப் தான் நீங்க
வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேங்குது சார். வாட்ஸ்அப் நான் இப்ப டெலகிராம்ல தான் வரேன். வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேங்குது.
எதுல கூப்பிட்டுருக்கீங்க இப்போ இதுல?
டெலகிராம்ல கூப்பிட்டுருக்கேன் சார்.
ஏன் வாட்ஸ்அப் வர மாட்டேங்குது? டெலிகிராம் வரப்ப வாட்ஸ்அப் ஏன் வர மாட்டேங்குது?
அதுதான் டவுன்லோட். அதனால கடைக்கு போறேன். அதாவது கடையில ஒரு தடவை செக் பண்ணி டவுனுக்கு இதுக்காக அலைஞ்சேன் சார். இன்னைக்கு ஃபுல்லாவே அந்த வேலையை பார்த்தேன்.
ஆ
ஏன்னா ஆம்பளை இருந்துட்டா பரவாயில்ல சார்.
ஆ
நானே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியா இருக்கா சார். வேற ஒண்ணும் யாராவது இப்ப எங்க வீட்டுக்காரர் போயிட்டு வான்னு சொன்னா அனுப்பிச்சு விடலாம். அந்த மாதிரி இல்லாதனால நானே கடைக்காரன் அவன் சிம் கார்டு ஒழுங்கா போட்டானா திருப்பி செக்அப் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து அப்புறம் டெலிகிராம் நானே டவுன்லோட் பண்ணி பண்ணேன். இப்ப வாட்ஸ்அப் போக மாட்டேங்குது. திருப்பி கடையில காரன்ட்ட
டெலிகிராம் வந்துட்டாவே மேலே பிடிச்சி போச்சு. வாங்க, டெலிகிராம் வந்துட்டாவே நெட்டு வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
வேலை செய்யுதான் சார். வாட்ஸ்அப் வர மாட்டேங்குது. அதனால நான் கடைக்கு போயிட்டு நான் பண்றேன் சார் வாட்ஸ்அப்.
அது எதை அதான் இனிமேல் நீங்களே செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் சொல்ற ஆண்கள் தான் உதவாக்கரையா இருக்கானே, உங்களுக்கு யாரும் உதவ வர மாட்டாங்க. புரியுது? நான் தனித்ததை இயங்குறேன், எல்லாரும் தனித்ததை இயங்கணும், புரியுதா? என் பொண்ணு சின்ன பொண்ணு தனியா இயங்குறாங்களாம, நீங்களே எந்த மூலை?
சரி சார்.
நீ நாளைக்கு வெளிநாடு போய் படிக்க போகுது, இங்க யார் இருக்கு பாருங்க, ஒருத்தருமே இதை தான் பண்ண போறாங்க, இதை தான் ப்ராஜெக்ட் ஒர்க்கா பண்ண போறாங்க.
ஆ.
நீங்க அவங்ககிட்ட பேசலாம் இல்ல, உங்களுக்கு தான் அவங்க தான் இனிமேல் மருத்துவர், அவங்ககிட்ட தான் நீங்க கேட்கணும், புரியுதா?
இல்ல சார், அவங்க நம்பர் தான் சார். இந்த நம்பர் வந்து மாத்துறதுனால அவங்க நம்பர் இல்லாம போயிருச்சு சார். அவ ஏன்னா எங்க வீட்டுக்கார்ட்ட தான் வாங்கணும். அவங்கள கூகுள் பே பண்றதுனால. ஏன்னா இந்த நம்பர்ல சிம் கார்டு போட்டோம்னா இஎல் நம்பர் வர மாட்டேங்குது.
இப்ப நான் இப்ப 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 நான் உங்களுக்கு அனுப்புறேன் வாட்ஸ்அப் இதுல டெலிகிராம் அனுப்புறேன் வாங்க. இப்ப நான் வாட்ஸ்அப்ல கூப்பிட்டு பாக்குறேன் வாங்க.
ஆ சரி.
சரி வச்சிருங்க.